ஒரு வீட்டு வாசலில் இந்த வீட்டின் மாடிப்பகுதி வாடகைக்கு விடப்படும் என்று எழுதப்பட்டிருந்தது. வாசலில் தொங்கிய அறிவிப்பை பார்த்துவிட்டு உள்ளே நுழைந்தான் ஓர் இளைஞன். வீட்டுக்குச் சொந்தக்காரர் சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். மாடிப்பகுதி வாடகைக்குன்னு போடு பார்த்தேன் என்றான் இளைஞன். வாஸ்தவம்தான். ஆனா ஒரு கண்டிஷன் என்றார் வீட்டு ஓனர். சொல்லுங்க, என்ன கண்டிஷன்? எனக்கு சத்தம் கேட்டா சரிப்படாது, அலர்ஜி. மாடில தொம்தொம்னு ஏதும் சத்தம் எழுப்பாம நீ உன்னால இருக்க முடியும்னா சரி, எனக்கு வாடகை முக்கியம் இல்லே, அமைதிதான் முக்கியம் என்றார் ஓனர். சரி சார், சத்தம் வராம பாத்துக்கறேன் என்றான் இளைஞன். ஒரு வழியாக அந்த வீட்டின் மாடி அறையில் வாடகைக்கு குடி புகுந்தான். தினமும் காலையில் புறப்பட்டு போய்விடுவான். இரவு 10 மணிக்கு மேல்தான் வீட்டுக்கு திரும்புவான். முதல் நாள் அப்படி திரும்பி வந்தான். வீட்டுக்கு வெளிப்புறம் இருந்த படிகளின் வழியாக கிடுகிடுவென்று மேலே ஏறினான். வந்த வேகத்தில் காலில் உள்ள ஷூக்களை கழற்றி வீசினான். அவை ஒரு மூலையில் போய் தொமென்று விழுந்தன. அடுத்த வினாடியே கீழே இருந்த ஓனர் நடுங்கிக் கொண்டே மாடிக்கு ஓடி வந்தார். என்னப்பா சொன்னதை மறந்துட்டியே என்று ஓனர் கேட்க, மன்னிச்சிருங்க, இனிமே ஜாக்கிரதையா இருக்கேன் என்று சமாளித்தான் இளைஞன். மறுநாள் இரவு 10 மணிக்கு வந்தான். இடிகிடுவென்று மாடி ஏறினான். பழக்க தோஷத்தில் ஷூவை கழற்றி மூலையில் எறிந்தான். அது தொம்மென்று போய் விழுந்தது. அப்போதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஆகா, தப்பு பண்ணிட்டியேடா கைப்புள்ள என்று சுதாரித்துக் கொண்டு இன்னொரு காலில் இருந்த ஷூவை மெல்ல கழற்றினான். அதைக் கையில் எடுத்துக் கொண்டான். பூனையைப் போல அடிமேல் அடிவைத்து நடந்தான். அந்த மூலைக்குப் போனான். கையில் இருந்த இன்னொரு ஷூவை சத்தமில்லாமல் தரையில் வைத்தான். அமைதியாக வந்து படுத்துக் கொண்டான். அதிகாலை 4 மணி. கதவு தட்டும் ஓசை கேட்டது. இந்த நேரத்தில் யார் என்று இளைஞன் கதவைத் திறந்தான். வெளியே இரு காதுகளையும் பொத்திக் கொண்டு உடல் நடுக்கத்தோடு வீட்டுக்காரர், என்னப்பா, ஒரு தடவைதான் தொம் சத்தம் கேட்டது. அந்த இன்னொரு ஷூவையும் சீக்கிரம் போட்டுத் தொலையேன், இன்னொரு சத்தம் வரலையேனு ராத்திரி பூரா காதை பொத்திக்கிட்டு முழிச்சிக்கிட்டே இருக்கேன் என்று கோவத்துடன் சொன்னார். இதை போலத்தான் இன்றைக்கு நம்மில் பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அறிவு சொல்கிறபடி மனம் கேட்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனம் சொல்கிறபடி அறிவு கேட்டுக் கொண்டிருக்கிறது. மனம் ஒரு குதிரையாக இருக்க வேண்டும். அறிவு அதன் முதுகில ஏறிச் சவாரி செய்ய வேண்டும். அதுதான் சுகமான வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு அறிவு குதிரையாக இருக்கிறது. மனம் அதன் முதுகில் ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது.